தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே ஸ்டாலின் பாரதி. திமுகவினுடைய பெரிய உருட்டு நான்கில்லா ஆட்சி ஈரால சாட்சி அப்படிங்கிறது. நம்ம சொல்றது என்னன்னா, ஐந்தாண்டு ஆட்சி ஈடில்லா உருட்டான ஆட்சி அப்படிங்கிறது. அதனுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் ஐந்தாண்டு ஆட்சியின் துரோகங்கள் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கவங்களுடைய வறியவர்களின் வயிற்றில் அடித்து சொன்ன வாக்குறுதியில் நிறைவேற்றப்பட்டதா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படிங்கிற ஒரு இணைய பக்கத்தில் ஒரு கோரிக்கைகள்லாம் கொடுத்து அதில் ஒரு துரோக சக்கரம் கொடுத்து இதெல்லாம் உங்களால் நிறைவேற்றப்பட்டதா அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. முதல் பிரச்சனை என்னன்னா பார்த்தீங்கன்னா, மீனவர்கள் பிரச்சனை கொடுத்துருக்காங்க. மீனவர்கள் பிரச்சனை தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. கச்சத்தீவு மீட்புங்கிறது ஒரு பிரச்சனை. அங்கே கச்சத்தீவுக்கு மீறி போனால் அவங்க கோடி கோடியாக லட்ச லட்சமாக கொடுத்து வாங்கப்பட்டு அந்த சின்ன சின்ன கப்பல்கள் உடைக்கப்பட்டு அதை ஏலத்துக்கு விட்டு அவங்கள சுட்டு கொல்றது, இது போன்ற செயல்கள் நடந்துட்டு இருக்கு. அப்பா இல்லாமல் பிள்ளைங்களும் கணவன் இல்லாமல் மனைவியும் இது போன்ற ரொம்ப கொடூர செயல்கள்லாம் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, கேரளாவில் ஒரு படகு வந்து ஒரு மீனவர் படகு வந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே இங்கிலாந்து கப்பல் வந்து இடிச்சிருச்சு. அதில் அந்த படகுல இருந்த எல்லாரும் இறந்துட்டாங்க. இதை உலகளாவிய விடயமாக எடுத்துகிட்டு போய் கேரளா அரசு இறந்து போனவங்க எல்லாருக்கும் நிவாரணம் வாங்கி கொடுத்தாங்க. அந்த அரசுக்கு நிவாரணம் வாங்கி கொடுத்தாங்க. 10 லட்ச ரூபா ஒவ்வொருத்தருக்கும் 10 லட்ச ரூபா வாங்கி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பலில் சென்ற மாலுமிகள் அனைவரையும் சிறை செஞ்சுட்டு இவங்க அந்த நாட்டுக்காரங்க இங்கிலாந்தெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் தான் அவங்கள விடுவிச்சாங்க. அது வரைக்கும் விடலை. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது? இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களுடைய வலையை கிழிக்குது, படகை உடைக்குது, அங்கே இருக்கவங்களை கொல்லுது, சிறையில் போய் அடைக்குது. ஒரு வலை வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் அது பின்னுறது. அது மட்டும் இல்லாமல் அந்த படகு வாங்குறது அவங்க எவ்வளோ லட்ச லட்சமாக கொட்டி அவங்க உயிரே கொடுத்து படகு செய்வாங்க. ஆனால் அதை ஏலத்தில் தூக்கி விற்கிது, பீஸ் பீஸாக உடைக்குது, அவங்கள தூக்கி சிறையில் அடைக்குது. ஐயோ என் புருஷன் எப்படி போனான்னு தெரியல, ஐயோ எங்கள் அப்பா எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு அந்த குழந்தைகளும் அவங்க மனைவியும் அப்படியே வாடுறாங்க. இது போன்ற எவ்வளோ பிரச்சனை. ஆனால் தமிழ்நாடு முதல்வர் என்ன பண்ணுவார்? இருங்க கடிதம் எழுதலாம், இருங்க கடிதம் எழுதலாம் அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் உலகத்தில் அனைத்து பேப்பர் மரங்களும் உயிரோடு இல்லாமல் போகிற வரைக்கும் கடிதம் எழுதுவாரே தவிர இவங்களுக்கு செஞ்சதா சரித்திரமும் இல்லை, வரலாறு இல்லை. அவ்வளோ தைரியம். இவர் சொல்றாருல, நான் தான் தைரியமான முதல்வருங்க, இந்திய ஒன்றியத்தில் நம்பர் 1 அப்படின்னு சொல்றாருல, அறிவார்ந்த செயல்கள் எல்லாம் செய்கிறாங்கன்றாங்களே, அவ்வளோ தைரியம் உங்களுக்கு இருந்தா 40 எம்பிங்களை நான் ரிசைன் பண்ணுவேன், எங்கள் மீனவர்களுக்கு நீ ஒரு தீர்வு கொடுக்கலன்னா அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே? ஏன் சொல்லலை? ஏன்னா நீ அவங்க ஆளு, ஆரியமும் திராவிடமும் ஒன்றும் அறியாத மயிரம் பண்ணிதுதான். இவங்க சொல்லுவாங்க, நாங்கள் சொல்கிறதையும் செய்வோம், செய்யறதையும் சொல்லுவோம் அப்படின்னு, சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னாங்க. இவங்க செஞ்சது ஒன்றும் இல்லை, இவங்க சொல்கிறதுக்கு ஒரு வக்கம் இல்லை, இது வேஸ்ட்டு தான். ஆக இது போன்ற செய்திகளை தான் இன்னும் ஒரு 8 இல்லை 7 கொடுத்துருக்காங்க. இன்னும் இது போன்ற செய்திகளை தான் விரிவாக தெளிவாக இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். திராவிட மாடல்னு சொன்னாங்களே, எப்படின்னா பயிர் தொழிலாளிகளுக்கெல்லாம் குடோன் கட்டி தர மாட்டாங்க, பயிர் வைக்கிறதுக்கு குடோன் தள்ள மாட்டாங்க. நாள்தோறும் செய்தி வருது, நாள்தோறும் செய்தி வருது. ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஊரில் இவங்க குடோன் கட்டாமல் அதை வெளியில் வச்சு மழை பெஞ்சு நனைஞ்சு முளைச்சி வீணாக போகுது அப்படின்னு நாள்தோறும் ஏதாவது ஒரு இதில் செய்தி வருது. கேட்டால் நாங்கள் தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதை கொண்டு செல்ல, முதல்ல போய் குடோன் கட்டுங்க, ஒரு சீட்டாக போட்டு விடுங்க. அதை விட்டுட்டு திராவிட முதல்வர் போய் முதல்ல ஒரு குடோன் கட்டு, நாலு கம்பி வச்சு சும்மா ஷீட்டாக போட்டு விடு, தார்பாயாவது போத்தி விடு, பேர் அரசு குடோன்னு பேர் வச்சு விடு. அதை பண்ணாமல் வந்துட்டு அது திராவிட மாடல் அந்த மாடல்ன்ட்டு போய் போய் அடுத்த வேலையை போய் சும்மா வந்து பேசி சிலை வைக்கிறேன் கலைஞர் சார் ஊர் ஊராக போய் தெரு தெருவா போய் மூத்திர சந்துக்கு எல்லா சந்துக்குள்ளேயும் போயிட்டு கலைஞர் சிலை வைக்கிறேன், கலைஞர் தெரு வைக்கிறேன், கலைஞர் சந்து, கலைஞர் தெரு, கலைஞர் ரோடு, கலைஞர் வீடு, ஒவ்வொரு இதுக்கும் கலைஞர் பேர் வைக்கிறீங்களே, கலைஞர் சிலை நிறுவுறீங்களே, ஒரு குடோன் கட்டு. ஏன் உங்ககிட்ட பணம் இல்லையா? ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு குவார்டர் பாட்டிலில் 10 ரூபா போட்டு விற்கிறீங்க, பாட்டிலில் 10 ரூபா போட்டு விற்கல, கேஸுக்கு கிளாஸில் 10 ரூபா போட்டு விற்கல, கட்டு. அவ்வளோ லஞ்சம் இங்கே வாங்குறல்ல, போட்டோ ரோடு திரும்பி திரும்பி போட்டு கமிஷன் வாங்குறல, கட்டு அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்களே. போடுற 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 வாங்குறல, கமிஷன் வாங்குறல அப்படிங்கிறாங்க மக்கள். ஏன் அந்த பணம் இல்லையா உங்ககிட்ட? கட்டுங்க, குடோன் கட்டுங்க. ஒரு தார் பாய் போடுறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அடுத்து விளிம்பு நிலை மக்கள். விளிம்பு நிலை மக்கள்ங்கிறோட நிலைமை தமிழ்நாட்டில் மிகவும் மோசமாக, எவ்வளோக்கு எவ்வளோ மோசமாக இருக்கக்கூடாதோ அவ்வளோக்கு எவ்வளோ ஒரு சாதாரண மக்களின் விளிம்பு நிலை மக்களுடைய நிலைமை அவ்வளோ மோசமாக இருக்குது. எல்லாமே விலைவாசி, எல்லாமே ஏற்றும். ஒரு கத்திரிக்காய், வெங்காயம், அரிசி, பருப்பு எல்லாத்துலேயும் விலை, எல்லாத்துலேயும் விலை. ஒரு இதில் கூட கம்மி இல்லை, எல்லாத்துலேயும் விலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விளிம்பு நிலை மக்களுடைய நிலைமை அதி மோசமாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ மோசமாக இருக்கக்கூடாது அவ்வளோக்கு எவ்வளோ மோசமாக இருக்குது. எல்லாத்துலேயும் விலையேற்றம், எல்லாத்துலேயும் விலையேற்றம். கடுகு, மிளகு, பால், சீரகம், எண்ணெய், பருப்பு எல்லாத்துலேயும், அரிசி கிரிசி எல்லாத்துலேயும் விலையேற்றம். விலைவாசி ஏறாத இடமே இல்லை. ஆனால் அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? பாட்டில் மேலே 10 ரூபா வச்சு விற்றுக்கிட்டு, கிளாஸ் மேலே 10 ரூபா வச்சு விற்றுக்கிட்டு ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருக்கு. போட்ட ரோட்டில் போட்ட ரோடையை போட்டு போட்டு கமிஷன் வாங்கிட்டு இருக்குங்கிறாங்க மக்கள். அரசு இதை தான் பண்ணிட்டு இருக்கு. எனக்கோ தோணுது இதுதான் பண்ணுதோ அரசு அப்படின்ட்டு. வேற எதுவும் செஞ்ச மாதிரியே தெரியலையே. விலை ஏற்றுறாங்களே தவிர எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. கேட்டால் பேனா சொல்ல வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க, 1000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் கொடுத்துட்டா அந்த பக்கம் வாங்கிக்கிறீங்களே விலை ஏற்றத்தின் மூலமா. என்ன லாபம் இதில் மக்களுக்கு? ஒரு லாபமும் இல்லை. வாரம் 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 விலை ஏறுது, எண்ணெயினுடைய வாரம் வாரம் ஏறுது, எல்லாமே ஏறுது, எல்லா பொருளுடைய விலையும் ஏறுது. நீங்கள் பாட்டு எங்களுக்கு சம்பளம் எதுவுமே ஏறல, சாமானிய மக்களுக்கு சம்பளம் எதுவுமே ஏறல, விலைவாசி மட்டும் ஏறிக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை 1000 ரூபா கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்துட்டுமே, நாங்கள் கொடுத்துட்டுமே, நாங்கள் கொடுத்துட்டுமே, உன்னை யார் கொடுக்க சொன்னது? 1000 ரூபாய்க்கு வழி காட்டு. 1000 ரூபாய்க்கு ஏன் வழி காட்டு? 10,000 ஒரு மாதத்துக்கு 50,000 ரூபாய் 60,000 சம்பாதிக்கிறதுக்கு வழி காட்டு, சாமானிய மக்களுக்கு வழி காட்டு, அவங்களுக்கு நல்ல கல்வி கொடு, அதுக்கான வழியை காட்டு. உன்னை ஏன் 1000 ரூபா கொடுக்க சொன்னது? நாங்கள் கேட்டோமா? மக்கள் கேட்டாங்களா உன்னை 1000 ரூபா கொடுக்க சொல்லி?
கொடுத்துட்டு எதுக்கு சொல்லி காமிச்சிட்டு இருக்க? நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறதுனாலையும் இலவச பஸ் கொடுக்குறதுனாலையும் எங்களுடைய சாமானிய மக்களுடைய வாழ்க்கைங்கிறது என்றைக்கும் முன்னேற்றம் அடைய போகிறது இல்லை. இதை திமுக நல்லா உணரணும், ஐயா ஸ்டாலின் அவர்கள் நல்லா உணரணும். நாங்கள் எங்களை போன்ற அனைத்து சாமானிய மக்களும் அத்தியாவசிய தேவைகளுடைய விலையேற்றத்தின் காரணமாக அம்மா உணவகத்தில் தான் போய் சாப்பிடணும். ஆனால் அதையும் திட்டமிட்டு அம்மான்ற ஒரு பேர் இருக்குன்னு சொல்லிட்டு திட்டமிட்டு கணக்கு வழக்கு பார்க்காம மூடிக்கிட்டே வரீங்க. கேட்டால் சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுதான் திராவிட மாடல் அரசினுடைய உண்மைத்தன்மை, உண்மை நிலை. அரசு ஊழியர்கள் சமீபமாக எங்களை தற்காலிக பணியில் போட்ட அனைத்து ஆசிரியர்களையும் நிரந்தரமாக மாற்றணும் அப்படின்ட்டு போராட்டம் பண்ணாங்க. அந்த மக்கள்கிட்ட அந்த ஆசிரியர்கள்கிட்ட போய் பேசணும் அப்படின்னு சீமான் போனோம். அவரை உள்ளே விடாமல் காவல்துறை வச்சு திட்டமிட்டு தடுத்தாங்க. அவர் அவ்வளோ சண்டை போட்டோம், கடைசி வரைக்கும் அவங்கள விடலை. கேட்டால் சாயங்காலம் வரணும்னாங்க. கலைஞ்சு போயிட்டுமே கேட்டால் பதில் இல்லை. இதுதான் அவங்களுடைய உண்மைத்தன்மை. அது மட்டும் இல்லாமல் எல்லா அரசு ஊழியர்களையும் லஞ்சம் வாங்க வச்சு இவங்களும் அதில் கொஞ்சம் பாதி வாங்கிட்டு வேடிக்கை பார்க்குறது. பட்டா கொடுங்க அப்படின்னு பட்டா கொடுக்குறோம், இலவச பட்டா கொடுக்குறோம், ஒத்தி கொடுக்குறோம், இது கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த ஊர் நாமக்கலுக்கு கூடிய ஆனால் திண்டுக்கலுக்கு கொடுத்து விடுறது, திண்டுக்கல் இருக்கிறது நாமக்கலுக்கு கொடுத்து விடுறது, இது போன்ற பல குழப்பங்கள். அரசு ஊழியர்கள் வேலையே சரியில்லை. அவங்க கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, ஐயோ எங்கள் மேலே இடத்துல வந்து அவ்வளோ ப்ரெஷருங்க அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளோ கலெக்ஷன் வரணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் பேட்டி கொடுக்குறாங்க. இதுதான் அரசின் நிலைமை, அரசு ஊழியர்களின் நிலைமை. என்னென்னமோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள். ஒரு நாள் பார்த்தா மருத்துவர்கள் போராடுறாங்க, இன்னொரு நாள் பார்த்தா அதில் இருக்கக்கூடிய நர்ஸுகள் போராடுறாங்க, இன்னொரு நாள் பார்த்தா போக்குவரத்து துறையை சேர்ந்த அரசு ஊழியர்கள் போராடுறாங்க. என்னன்னு கேட்டால் நாட்டோ சாட்டோ ஜாட்டோ என்னென்னமோ போராட்டம்லாம் சொல்கிறாங்க. கேட்டால் நீதி கேட்டால் நீங்கள் கைது வேறு செய்வீங்க, போராட்டம் எல்லாரும் தூக்கி உள்ளே போடுறீங்க. கேட்டால் அதெல்லாம் கேட்கக்கூடாது, உங்களுக்கு வேலை செய்ய நான் அரசு இருக்குது, அனைவருக்கும் அனைத்துங்கிறீங்க, உங்களோட அப்பா நான் அப்படின்றீங்க. எல்லா பிள்ளைங்களும் ரோட்டில் போராடிட்டு இருக்கு, உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்னை மன்னிச்சிரு என்னை மன்னிச்சிருன்னு உட்காந்து காணொலி போடுறீங்களே இல்லையா? அடுத்ததா பெண்கள். தமிழ்நாட்டில் மிக மிக ஏமாற்றப்பட்ட ஒரு அப்பாவி அப்படின்னா பெண்கள் தான். ரொம்ப பாவம். இவங்க ஆட்சியில் வந்த பிறகு உடனே சொன்னதுன்னா அனைவருக்கும் 1000 ரூபாய் அப்படின்னாங்க. வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க, அனைவருக்கும் 1000 அனைவருக்கும் 1000. சரி, அனைவருக்கும் 1000 நல்ல என்னப்பா அப்படின்னு பார்த்தா தகுதியுடைய பெண்கள் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட 2 கோடியே 11 லட்சம் பெண்களில் தோராயமா 2 கோடியே 11 லட்சம் பெண்களில் 1 கோடி பேருக்கு கொடுத்துட்டு அனைவருக்கும் கொடுத்தோம் அப்படின்னாங்க. அப்புறம் கேட்டால் தகுதியுடைய பெண்கள் அப்படின்னாங்க. என்ன தகுதி வேணும் பெண்களுக்கு? எங்கள் அப்பா ஒருத்தருடைய நண்பர் வந்து, அவர் ஒரு சின்ன கடை வச்சிருக்காரு ஈஸி மாதிரி. அவர் சொல்கிறார் எங்கள் அப்பாட்ட, இந்த மாதிரி பாருங்க சார், எல்லாம் வந்து பணக்காரங்க தான் வந்து எங்களுக்கு 1000 ரூபாய் வந்துச்சான்னு கேட்டால் அவங்களுக்கு வந்திருக்கு. ஒரு அம்மா பாவம் சார் வீட்டு வேலை செஞ்சுட்டு வருது, ஒரு ஆயா பாவம் சார் கழுத்தில் எதுவுமே இல்லை சார், அவங்களுக்கு வரலையான்னு கேட்டால் அவங்க வீட்டில் கார் இருக்குது பைக் இருக்குதுன்னு போடுறானுங்க சார், வருமானம் அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குன்னு கணக்கு பார்த்து போடுறானுங்க சார் அப்படின்ட்டு.
அப்ப அரசின் நிலைமை எவ்வளோ தரங்கிட்டு போயிருக்கு. இதை விட கொடுமை, பெரிய கொடுமை, மகா கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு. இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்ட்டு போய் எல்லா பெண்கள்ட்டையும் 1000 ரூபாய் வேணுமா, 1000 ரூபாய் வருது அப்படின்ற மணிக்கு மணிக்கு 1000 ரூபாய் அப்படின்ற ஒரு கேள்வியை வச்சு மட்டுமே பணத்தை ஆசை காட்டி தோசையை கொடுக்குறதுன்னு இல்லையா, அதை காட்டி மட்டுமே ஃபோன் நம்பர் வாங்கிக்கிறது. அப்போ தர போறீங்க, வேணுமா வேணுமான்னு கேட்டு வாங்கிக்கிறீங்களா? அப்போ இவ்வளோ நாள் தகுதியே இல்லாத பெண்கள் அவங்க ஃபோன் நம்பரை கொடுத்து திமுக ஃபோன் நம்பரை கொடுத்து அந்த ஃபோனில் அந்த ஓடிபியை கொடுத்து திமுகவில் உறுப்பினர் ஆனதுக்கப்புறம் எப்படி தகுதியானவங்களா மாறினாங்க? ஒன்றுமே புரியலையே. அது எப்படி அது இவ்வளோ நாள் தகுதி இல்லாதவங்களா இருப்பாங்களாம், ஃபோன் நம்பர் கொடுப்பாங்களாம், அதில் வீட்டில் ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்களாம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ட்டு ஓடிபி கொடுப்பாங்களாம், அதுக்கப்புறம் திமுகவில் இணைப்பாங்களாம், அப்போ அவங்க தகுதியான மகளிர் ஆயிடுவாங்களாம், அப்போ எல்லாரும் தகுதியுடைய மகளிர் ஆயிடுவாங்களாம், அவங்கவுங்களுக்கு 1000 ரூபாய் வந்துருமா? டேய் விடுறத அளந்து விடுங்கடா, ஏன்டா இவ்வளோ விடுறீங்க? உருட்டு ஒரு அளவுக்கு தான் உருட்டணும், ரொம்ப உருட்டுனா கையில் சாந்துடும். இவ்வளோ உருட்டுறீங்க பச்சையா? அடுத்து இளைஞர்கள், அதுக்கப்புறம் பெண்களுக்கு அப்புறம் பாவப்பட்ட ஒரு உயிர்னா இளைஞர்கள், தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் பாவம். அவங்கள வந்து இங்கே படி அங்கே படின்னு சொன்னீங்க. டிஎன்பிசிக்கு ஒரு 2000 பேர் 2500 பேர் இருக்கிற ஒரு இடத்துல 1,00,000 பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்கன்னா எவ்வளோ பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கான் பாரு. நீ என்ன சொல்ற, அனைவருக்கும் அனைத்துங்கிற, நான் எல்லாம் அப்பா அப்படிங்கிற ஒரு அக்கா கொடுமை 200 ரூபா கொடுத்தானான்னு தெரியல, ஐயோ அப்பா வாழ்க, உனக்கு வேலை கிடைக்குமா? அந்த அக்கா ஒருத்தவங்க கேட்டாங்களே, நான் கேட்குறேன் உங்களுக்கு, உங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிருமா? அப்பா நீங்களே அனைவருக்கும் அனைத்துனாங்களே, அப்பா அப்பான்னு கத்துனாங்களே, அந்த அக்காவுக்கு அரசு வேலை கிடைச்சிருமா? வேலை கிடைச்சிருமா? நீங்கள் எக்ஸாம் எழுதுனா உங்களுக்கு வேலை கிடைச்சிருமா? பார்த்துடலாமா? அதை எழுதுறவங்க ஒருத்தனு கூட வேலை இல்லை. 2500 பேருக்கு 1,00,000 பேர் வந்து அப்ளை பண்ணுறானா, அப்போ எவ்வளோ பணப்பசி, எவ்வளோ பசி இருக்கும் பாருங்க. அப்போ இங்கே தேவைகள் எவ்வளோ இருக்குது, வேலை வாய்ப்புக்கான தேவைகள் இங்கே எவ்வளோ இருக்குது. எதுவுமே கொடுக்காம அனைவருக்கும் அனைத்தும் நாங்கள் உங்கள் அப்பா அப்படின்னு வீடியோ போட்டுருந்தோம். எல்லாருக்கும் பார்த்து அனைத்து இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு வரும். தமிழ்நாடு வளர்ந்துருச்சு, அனைவரும் படித்தார், அனைவரும் படிச்சிருக்காங்கப்பா, பொருளாதாரம் வளர்ந்துருச்சு அது சொல்றீங்களா? அப்போ இவ்வளோ பேர் எதுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க? 2000 பேருக்கு எதுக்கு 1,00,000 பேர் அப்ளை பண்ணுறான்? அதுக்கான பற்றாக்குறை இங்க என்ன இருக்குது? 2000 பேருக்கு 10,000 பேர் பண்ணால் கூட பரவாயில்ல, அநியாயத்துக்கு 1,00,000 பேர் அப்ளை பண்ணுறவங்க இங்கே தேவை என்ன? தேவை என்ன? வேலைவாய்ப்பு திராவிட மாடல் தான் அதனுடைய தேவை. அடுத்து சாமானிய மக்கள், பாவம் சாமானிய மக்கள் ஒவ்வொரு நாளும் இவங்ககிட்ட செத்து போகிறாங்க. அதிமுக ஆட்சியில் ஐயா எடப்பாடி அவர்களே பொங்கல் பரிசு 5000 ரூபா கொடுத்தாரு, நாங்கள் எல்லாம் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. இவங்க கஞ்ச பசங்க என்ன 1000 ரூபா கொடுத்தன்ற பேரில் ஏலக்காய் கூட ஒழுங்கா தரல, காசே தரல, போப்பான்னு அனுப்பிச்சு விட்றான். இதெல்லாம் ஒரு ஆட்சியா? பொங்கல் பரிசு என்னத்துக்கு? முந்திரி பருப்பு ஏலக்காய் இது போன அரிசி கொடுத்துட்டு பொங்கல் பரிசு அனைவருக்கும் உண்டு. இந்த பரிசு எவன் கேட்டான் உன்னை? நீ கொடுக்குற அந்த இத்து போன நமுத்து போன முந்திரியையும் காஞ்சி போன இவ்வளோ திராட்சையும் வாங்க தகுதியே இல்லாமலா இருக்காங்க மக்கள். கொடுக்குற இது அந்த அரிசி வேற பெருமையா, 1 கிலோ சக்கரை 1 கிலோ அரிசியா.
அந்த அந்த அவ்வளோன்னு காசை கூட உன்னால் கொடுக்க முடியாது. ஒருத்தனுக்கு 5000 ரூபா கொடுக்க முடியாது அவங்களால. அவ்வளோ ஏழையா நீங்களாம்? அவ்வளோ ஏழையா? அதிசயமாக இருக்குது, வித்தியாசமாக. தேர்தல் அப்போ மட்டும் தெருமுனையில் நின்று ஓரமாக நின்று காமாட்சி அம்மா விளக்கு வெள்ளியில் தர முடியுது, தேர்தல் அப்போ பணப்பட்டுவாடா பண்ண முடியுது, இதுக்கு கொடுக்க முடியாதா? பொங்கல் பரிசு 5000 ரூபாய் ஒவ்வொருத்தருக்கு தர முடியாதா? என்னடா கதை நீங்க சும்மா என்ன சொல்கிறாங்க பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க திமுக காரங்க. ஒரு அளவுக்கு கதை சொல்லுங்க, ரொம்ப கதை சொல்கிறீங்க. பட்டியலினம், அடுத்து பட்டியலின மக்கள் ரொம்ப பாவப்பட்டவங்க. இவங்க பொய் சொல்லி அவங்க நம்பி ஓட்டு போட்டவங்க திமுக. இவங்களுக்கு பட்டியலின மக்களுக்கு 69% ஒதுக்கீடு அப்படின்னாங்க. எவ்வளோ? 69%. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி, ஐயா சீமான் அவர்கள், இவங்களாம் சாதி வாரி கணக்கு எடுப்பா அப்படின்னு சொன்னா மத்திய அரசு தரணுங்க, மத்திய அரசு அனுமதி தரணுங்க அப்படின்னா. ஆனால் இவங்க சொன்னப்ப குஜராத்தும் ஆந்திராக்களும் போன்ற மாநிலங்களை சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தப்ப அவங்களுக்குலாம் மத்திய அரசு அனுமதி தரணுன்ற அவசியமே இல்லையே. அது எப்படி தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் மத்திய அரசு அனுமதி தரணும்? வித்தியாசமால இருக்குது. குஜராத் அவங்க எடுத்துட்டாங்க, சாதி வாரி கணக்கு எடுத்துட்டாங்க, ஆந்திரா எடுத்துருச்சு, தமிழ்நாட்டு மட்டும் எதுக்கு மத்திய அரசு கொடுக்கணும், மத்திய அரசு அனுமதி கொடுக்கணும்? அண்ணா சொன்னார் தனி தமிழ்நாடு அப்படின்னாருல, அந்த அந்த மாதிரி ஏதாவது ஐயா ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கியிருக்காரா? அப்படியே உருவாக்குனா கூட நீங்கள் தமிழ்நாடு பேர் வைக்க மாட்டீங்களே, கலைஞர் நாடுன்னு தானே பேர் வைப்பீங்க. பட்டியலின மக்களுக்கு என்ன செஞ்சிட்டீங்க? உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் திமுக கிட்ட ஏமாறுற ஒரே பட்டியலின மக்கள், ஒரே மக்கள் தான் பட்டியலின மக்கள் தான். பாவம், வேங்க வயல் பிரச்சனை வந்தது, அது தீர்க்கல. இன்னும் பல ஊர்களில் இது போன்ற பட்டியலின மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனால் எதையுமே தீர்க்காம உட்காந்துக்கிட்டு அனைவருக்கும் அனைத்தும் இட ஒதுக்கீடு ஏமாத்திட்டு இருக்க ஒரே அரசு திராவிட மாடல் அரசு தான். இதுக்கு ஆனோன்னு மூட்டு கொடுக்க ஒருத்தர் வந்துடுவாரு, ஐயா திருமாவளவன், அம்பேத்கர் மாதிரி கோட்டை சுடலா போட்டுன்னு வந்துடுவாரு. நாங்கள் பட்டியலின மக்களுக்கு நலம் வாங்கி விட்டோம், நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்களா? இன்ன வரைக்கும் உண்மையான பட்டியலின மக்களுக்கே கொடுக்கல. அப்போ அரசு வேலையெல்லாம் எங்கே போகுது? ஒரு கேள்வி வருதா? இதுதான் திராவிட மாடல். ஐயா ஸ்டாலின் அவர்களை கேளுங்க, திராவிடம் எதுன்னு கேளுங்க. இந்த நடக்குதே கல்யாணம், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மக்கள் எழுப்புற கேள்விக்கு பேர் தான் திராவிடம். அதே போல் அதில் வந்து ஒரு பக்கமும் வந்தது, ஒரு பக்கம் வந்தது. அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்டிருந்தாங்க. அதில் சில நீட் தேர்வு ரத்துனாங்க. நீட் தேர்வு ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரை சொல்லிக்கிறார். என்ன ரகசியம்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த கல்வியே மாநில மத்திய அரசு கிட்ட தான் இருக்குது, நாங்கள் அதையும் வாங்கணும், ஆனால் சும்மா மக்களை டிமிக்கி கொடுக்கறதுக்காக நீட் தேர்வு நீட் தேர்வு மட்டும் கத்துறோம், காலத்துக்கும் நடக்காது அப்படிங்கிறது தான் அந்த நீட் ரகசியம் அப்படின்னு நாங்கள் கணிச்சு வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களின் கடன் தள்ளுபடி ரத்து. ஒவ்வொருத்தனும் படிக்க முடியாமல் ஸ்கூல் ஃபீஸில் திணறா, இவங்க ரத்து ரத்துன்னு கடைசி வரைக்கும் கதை தான் சொல்லுவாங்க. எப்படி பயிர் தொழிலாளி சொன்னாங்க பார்த்தீங்களா, பயிர் தொழில் கடன் ரத்து, பயிர் தொழில் கடன் ரத்துனாங்களே, அந்த மாதிரி தான் இந்த கதையும் கடைசியில் வீணாக போகிற கதை தான் மாணவர்களின் கடன் கல்வி ரத்து. அடுத்து கேஸ் மானியம் ரூபாய் 100 செஞ்சிட்டீங்களா? 100 ரூபாய் செஞ்சிட்டீங்களா? 100 ரூபா ஒவ்வொருத்தருக்கும் வருதா? சிலிண்டர் வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் 100 ரூபாய் வருதா? இல்லையே. எது? இதுதான் திராவிட மாடல். அடுத்து படிப்படியாக மதுவிலக்கு.
எனக்கு கண்ணகி நினைவுக்கு வராங்க. வாழும் கண்ணகி அம்மையார் யார்? கனிமொழி அவர்கள். எவ்வளோ எப்படி கத்துறாங்க அதிமுக எடப்பாடி ஐயாவினுடைய ஆட்சியில். அவர் ஆட்சியே பரவாயில்ல, மதுவிலக்கு ஓரளவு இருந்து. இவங்க ஆட்சியில் அதெல்லாம் இல்லை, இந்தா ஆல்பி என்ஜாய் அப்படின்ட்டாங்க. மேலே 10 ரூபா வேறு போட்டு விற்கிறாங்க. அந்த கனிமொழி அவர்களுக்கும் அதுலேயோ ஏதோ தேர்துன்னு நினைக்கிறேன், உண்மையாக தெரியல அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. அவங்களுக்கும் போகுது ஒரு பக்கம் அப்படின்னு. வாழும் கண்ணகி அவங்க எவ்வளோ நியாயத்தை பேசுவாங்க. தமிழ்நாடு மக்களில் பெண்களில் ஒவ்வொருத்தரும் விதவையாக போயின்னு இருக்காங்க அப்படின்னு யார் சொன்னது? இந்திய ஒன்றியத்திலே விதவைகள் அதிகமாக இருக்காங்கன்னு யார் சொன்னது? கனிமொழி அவர்கள் தான். வாழும் கண்ணகி அவங்க தான். அவங்களாவது அதிமுக ஆட்சியிலையாவது ரோடுக்கு ரோடுக்கு தான் ஒரு கடை இருந்தது, ஒரு ரோடுக்கு ஒரு கடை அந்த மாதிரி தான் இருந்தது. நீங்கள் ஒவ்வொரு சந்துக்கு சந்துக்கு ஒரு கடை திறந்து வச்சுருக்கீங்க. ஸ்கூலு, காலேஜ், சர்ச்சு எல்லாத்துலேயும் போதைப் பொருள். அது மட்டும் ஜாஃபர் சாதிக் போன்ற பெரிய பெரிய போதை கைகளெல்லாம் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிறீங்களே, இது என்னக்கா? வாழும் கண்ணகி அவர்களே பதில் கூறுங்கள். அப்புறம் 5.5 லட்சம் அரசு வேலைகள் அப்படின்னாங்க. யாருக்கு அந்த அரசு வேலை கொடுக்க போகிறாங்களோ கடவுளே, எப்போ நிறைவேறுமோ தெரியலையே அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் வந்து இப்படி உக்காந்துருக்காங்களே தவிர அது இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறல, நிறைவேற போகிறதும் இல்லை. அதுக்கப்புறம் அனைத்து பயிர்களுக்கும் ஆதார விலை. உருட்டுறதே உருட்டு, சுட்ட செக்கினில் சுட்ட சூடான உருட்டு இந்த உருட்டு தான். அனைத்து பயிர்களுக்கும் ஆதார விலை. இன்னைக்கு வரைக்கும் இவங்க விட்ட உருட்டு அமெரிக்காவை தாண்டி உலகத்தை 6 சுத்து சுருத்தி மறுபடியும் தமிழ்நாடு எங்கடா அப்படின்னு தேடி ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள்கிட்ட தலைமைச் செயலகத்துக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ எப்படிப்பட்ட உருட்டு உருட்டி இருப்பாங்க பாருங்க. அந்த அளவுக்கு மஜாவான உருட்டு, சோக்கான உருட்டு இந்த உருட்டு தாங்க, வேற எந்த உருட்டும் இல்லை. பயிர் தொழிலுக்கு, பயிர்களுக்கு, அனைத்து பயிர்களுக்கும் ஆதார விலை நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல, பகல் கனவு தான் அது. இன்னும் திமுக ஆட்சி இது போன்ற திராவிட மாடல் ஆட்சி இன்னும் இது போன்ற பல வகையான உருட்டுகளை விதவிதமாக ரசன ரசனையா பல வகையில் பல வகையான உருட்டுகளை உருட்டியிருக்கு. அந்த உருட்டுகளெல்லாம் எடுத்து மக்கள் உண்மை எது உருட்டு எதுன்னு நம்பி நல்லவங்களுக்கு ஓட்டு போடணும். இன்னும் இது போன்ற பல வகையான உருட்டுகளை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து திமுகவின் உருட்டு தொடர்ந்து வரதான் போது, நீங்கள் பார்க்க தான் போறீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.